சிலருக்கு இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்குது, எல்லாம் கர்த்தர் பார்த்துக்குவாரு, எல்லாம் ஆண்டவர் நடத்துக்குவாரு. அந்த பேதையை ஞானியாக்கலையா, அவங்களுக்கு கர்த்தர் கொடுக்கலையா, கொடுக்குற ஆண்டவர் கூரையை பிரிச்சு கொடுப்பாரு. அப்படியெல்லாம் தரமாட்டாரு, அப்படியெல்லாம் தரமாட்டாரு. நம்ம கொஞ்சமாவது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அந்த அதுக்கு தானே கர்த்தர் நேரத்தை கொடுத்துருக்கிறாரு, அதற்கு தானே கர்த்தர் வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரு. நீங்க அப்படியே ஒண்ணுமே பண்ணாம அமைதியா உட்காருவீங்க சோம்பேறி மாதிரி. ஆனா கர்த்தர் உங்களுக்கு அப்படியே வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு உள்ளுக்குள்ள ஒரு புதிய மூளையை ஏற்றி விடணும்னு நம்ம நினைப்போம். ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் அப்படி அல்ல. நீங்க ஒரு கையை எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்காக கர்த்தர் பத்தடி தூரம் கர்த்தர் வருவார். ஆமென். அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், வாஞ்சையின் அளவு தான் வரங்களின் அளவு. சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, வாஞ்சையின் அளவு வரங்களின் அளவு. ஆமோதிக்கிறீங்களா? இந்த வசனத்தை ஆண்டவர் பேசினதுல இருந்து நான் எனக்குள்ள ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன். எனக்கு போதாத ஆண்டவரே, எனக்கு இன்னும் நிறைய கற்றுக் கொடுங்க ஆண்டவரே, நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறேன். ஆமேன்னு சொல்லுங்க.